கனடாவில் தமிழ் பெண் உயிரிழக்க காரணமான வாகன விபத்தில் ஒருவர் மீது குற்றம் சாட்டப்பட்டு கைது செய்யப்பட்டுள்ளார். கடந்த மாதம் 5ஆம் திகதி Markham Road and Finch Avenue East சந்திப்புக்கு அருகாமையில் இந்த விபத்து நிகழ்ந்துள்ளது. விபத்தில் இலங்கையைச் சேர்ந்த 34 வயதான சிந்துஜா ஜீவராஜ் என்ற தமிழ் பெண் சம்பவ இடத்தில் உயிரிழந்தார். இவர் பயணித்த pick-up வாகனம் கட்டுப்பாட்டை இழந்த நிலையில் விபத்துக்கு உள்ளானதாக டொரண்டோ போலீசார் தெரிவித்தனர். ஒரு மாதம் தொடர்ந்த விசாரணையின் பின்னர் வாகன ஓட்டுநர் 47 வயதான ஹரிஹரன் நவரத்தினம் என்பவரை கைது செய்துள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். அவருக்கு எதிராக மரணத்தை விளைவிக்கும் ஆபத்தான போக்குவரத்து நடவடிக்கைகளுக்கான குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டுள்ளது. இவர் விபத்தின் போது காயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். அவருக்கு உயிர் ஆபத்தான காயங்கள் எதுவும் இல்லை என தெரிவிக்கப்பட்டது. இந்த விபத்து குறித்து விசாரணையில் கைது செய்யப்பட்ட ஹரிஹரன் நவரத்னத்திற்கு எதிரான குற்றச்சாட்டுகள் எதுவும் இதுவரை நீதிமன்றத்தில் நிரூபிக்கப்படவில்லை.